தஞ்சாவூரில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு நாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான மறைந்த கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தஞ்சாவூரில் மத்திய மாவட்ட திமுக கட்சி சார்பில் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கருணாநிதி உருவ சிலைக்கு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான துரை சந்திரசேகரன் தலைமையில் M L A D G K Neelamegam, mayor Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்குள்ள கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக தஞ்சை கீழவாசல் பகுதியில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணியாக தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்தடைந்து அங்கு கருணாநிதி உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் புகழ், தமிழுக்கு செம்மொழி கொண்ட நாயகர் தலைவரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், அண்ணாவின் தம்பி தலைவர் கலைஞரின் புகழ்.